ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம விஜய் வந்து நம்ம ஹீரோயின்கிட்ட நடந்துக்கிற விதம் எதுவுமே சரியில்லை. கொஞ்சம் கூட நம்ம ஹீரோயின் பக்கம் நியாயம் இருக்கும், அவள் என்ன சொல்ல வரான்னு எதுவுமே கேட்காம அவங்க அக்கா பேச்சை கேட்டே தலையாட்டிக்கிட்டு விஜய் ஆடிட்டு இருக்கிறத பார்க்குறப்ப கண்டிப்பாக இரிட்டேட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ விஜயும் ஹீரோயினும் ஒரு சின்ன மூமெண்ட்டில் தெரியாமல் கொஞ்சம் வந்து சந்தோஷமாக இருந்துட்டா அதுக்கப்புறம் ஒரு பெரிய பாம் வெடிக்கிறது கன்ஃபார்ம் தாங்க. அந்த வகையில் ஒரு சுச்சுவேஷனாக இது அமைஞ்சிருக்கா, இது என்னடா ஹீரோயினுக்கு வந்த நேரமா அப்படின்ற மாதிரி தாங்க இந்த ப்ரோமோ பார்க்குறப்ப தெரியுது. ஸோ ஒரு கருணை இல்லத்துலேருந்து வந்து இந்த மாதிரி பழைய ட்ரெஸ்ஸுகள் பெரியவங்க, வயசானவங்க, அதே மாதிரி பொண்ணுங்க, சின்ன குழந்தைங்களுக்கான எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் நாங்கள் வாங்கிப்போம், இருந்தால் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா உதவியாக இருக்குன்னு கேட்குறாங்க. ஹீரோயினும் போய் நம்ம ரஞ்சிதா கிட்ட ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி கருணை இல்லத்துலேருந்து கேட்குறேன், தாராளமாக கொடு, இதில் என்ன இருக்குது அப்படின்றாங்க. இவங்களும் இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் எது தேவையில்லை அப்படின்ற வகையில் அந்த ட்ரெஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு கொண்டு வந்து அவங்கள்ட்ட கொடுத்து சரி நீங்கள் போங்க அப்படின்றப்ப நம்ம ராஜேஸ்வரி வந்து நில்லு அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை நிறுத்துகிறாங்க. ஓப்பன் பண்ணி காட்டு, எதுக்கு இப்படி பண்ணுறீங்க, தேவையில்லாத ட்ரெஸ்ஸை தான் கொடுத்தேன், அது தேவையே இல்லையான்றதை நான் பார்க்கணுன்னு ஓப்பன் பண்ணால் அதில் விஜய் வாங்கி கொடுத்த சாரீ இருக்குது. அதை பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுறாங்க. உடனே இது என் தம்பி வாங்கி கொடுத்த சாரீ ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க, ஏன்னா விஜய் இருக்கார்ல. அதுக்கப்புறம் என்னடி நினச்சிட்டு இருக்க, ஏன் புடவை எடுத்து தேவையில்லைன்றது நீ இதில் தூக்கி போட்டிருக்க. இல்லைங்க நான் எதுவுமே பண்ணல, அதுதான் நம்ம ஹீரோயினை பேசவே விட மாட்டாங்களே, ஏன் நீ தப்பு பண்ணிட்டு இல்லைன்ற, உன் கண்ணு முன்னாடி நீ எடுத்துகிட்டு வந்ததில் தானே இது எப்படி வந்துச்சுன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசினோன்னே சும்மா இந்த கதையெல்லாம் விட்டுட்டு இருக்காத, பண்ணிட்டா மன்னிச்சிருங்கன்னு கேட்க உன்னால் முடியல, இப்படி தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க, நீ ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்திருந்தா தானே தெரியும், அக்கான்றது அம்மா ஸ்தானம், அதெல்லாம் எங்கே உனக்கு தெரிய போகுது அப்படி இப்படின்னு பேசினோன்னே ஒரு கட்டத்தில் ஹீரோயின் வந்து இந்த மாதிரி தேவையில்லாமல் என்ன பேசுகிறீங்க, அதோடு விட்டுக்கோங்க, என் குடும்பத்தை பற்றி பேசாதீங்கன்னு கோவப்படுறான்னு. இப்போ எதுக்கு எங்கள் அக்கா மேலே கோவப்படுறேன்னு விஜய் வந்து என்ன நினச்சிட்டு இருக்க, நீ தப்பு பண்ணிட்டு எங்கள் அக்கா கிட்ட இதாக பேசிக்கிட்டு இருக்க, அவங்க கேட்டதில் தப்பு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசினோன்னே நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. தான் அப்படி போய் பண்ணுவாளா அப்படின்னு ஒரு தரப்பு கூட யோசிக்காமல் அக்கா இவ்வளோ கேவலமாக பேசினாலும் இவர் அவங்க அக்கா பக்கமே நிற்கிறாரே அப்படின்ற ஆதங்கம் வந்து நம்ம ஹீரோயினுக்கு பயங்கர அதிகமாகவும் இருக்குது. ஸோ ஆனாலும் விஜய் பண்ணிகிட்டு இருக்கிறது கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம ஹீரோயினை புரிஞ்சுப்பாருன்னு நினைக்கலாம். ஆனால் அவர் பேச்சுக்கள் எல்லாம் ரொம்ப ஓவராக வர வர ராஜேஸ்வரி பண்ணுற மாதிரியே அவரும் மாறிட்டு இருக்காருன்னு தெரியுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.